கும்பகோணத்தில் இருந்து மயிலாடுதுறை மயிலாடுதுறை நோக்கி வந்த அரசு பேருந்து சென்று கொண்டிருந்தது. இதில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பயணிகள் பயணித்தனர். ஆடுதுறையில் இருந்து விறகு ஏற்றிக் கொண்டு வந்த லாரி வருவதை பார்த்த அரசு பஸ் டிரைவர் தடுமாறி இடது பக்கம் திரும்பும் போது சாலையோரம் இருந்த மரத்தில் மோதியது. எதிரே வந்த லாரி பஸ்ஸின் பின்புறத்தில் மோதியது. இதில் பஸ்ஸின் பின்புறத்தில் அமர்ந்திருந்த பயணிகள் பலரும் படுகாயமடைந்தனர். அலறல் சத்தம் கேட்ட போட்டனர். லாரியின் பின்புறம் நசுங்கியதில் டிரைவர் படுகாயத்துடன் உள்ள உள்ளே சிக்கிக் கொண்டார். அவர் அவர் சிக்கிக் கொண்டு உயிருக்கு போராடி வந்த நிலையில் தகவல் அறிந்து வந்த திருவிடைமருதூர் போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர் விரைவாக மீட்பு நடவடிக்கையில் ஈடுபட்டனர். ஐந்துக்கும் மேற்பட்ட ஆம்புலன்ஸ்கள் வரவழைக்கப்பட்டு பேருந்தில் பயணமடைந்த பயண பயணம் காயமடைந்த பயணிகள் அனைவரும் கும்பகோணம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஜேசிபி கொண்டு லாரியில் இருந்த டிரைவரை உயிருடன் மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் கும்பகோணம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விபத்தினால் கும்பகோணம் மயிலாடுதுறை சாலையில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்தானது பாதிக்கப்பட்டது. இந்த வகையில் இந்த பகுதியை பொறுத்தவரை தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் அருகே இருக்கக்கூடிய கோவிந்தபுரம் பகுதியில் சுமார் இரண்டு மாதங்களாக ஐந்துக்கும் மேற்பட்ட விபத்துகள் நேர்ந்துள்ளது. குறிப்பாக சொல்ல வேண்டுமேயானால் சென்னை கன்னியாகுமரி தேசிய தொழிற்சாலை திட்டத்தின் கீழ் உள்ள இந்த நெடுஞ்சாலை பகுதியில் சாலையின் ஒருபுறம் மட்டும் தார் அதிகமாக ஊற்றப்பட்டு வழுவழுப்பாக இருப்பதால் மழைக்காலங்களில் இந்த விபத்து தொடர்ந்து ஏற்பட்டு வருகிறது. இதனை கட்டுப்படுத்தும் விதத்தில் நெடுஞ்சாலைத்துறையினர் தீவிரமாக செயல்பட வேண்டும் எனவும் மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இன்று நரசிங்கன்பேட்டையில் விபத்து ஏற்பட்டு இரண்டு பேர் படுகாய இரண்டு இரண்டு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்த நிலையில் இன்று மதியம் இந்த விபத்து ஏற்பட்டு இருபது பேர் படுகாயமடைந்துள்ளது. இந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.
நன்றி விக்னேஷ். திமுக பல வேடங்களில் முகமூடி அணிந்து ஓட்டு கேட்டு வருவார்கள் என அதிமுக முன்னாள்